Praise Lord. இந்த காலை வேளையில் தெய்வீக தொடுதலுக்கு உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலே பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் வசனம் ஏழு விதமாய் சொல்லுகிறது, அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்து கொள்ளும் என்று சொல்லுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த வசனத்தில் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு சமாதானம் வேணுமா? எல்லா புத்திக்கும் மேலான சமாதானம் நம்முடைய இருதயத்திலே, நம்முடைய சிந்தனையிலே, நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய சமாதானம் ஆளுகை செய்ய வேண்டும் என்று சொன்னால், வசனம் எட்டுல சொல்லும்போது அவர் சொல்றாரு, இப்படி உங்க சிந்தனையை காத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. அதாவது நன்மையானவைகள், உண்மையானவைகள், கண்ணியமானவைகள், பரிசுத்தமானவைகள், புண்ணியமானவைகள், புகழானவைகள் எதுவோ அதை வந்து நீங்க என்ன பண்ணுங்க, செய்யுங்க, சிந்திங்க அப்படின்னு சொல்றார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களுடைய சிந்தனைகளை நீங்கள் வடிகட்ட வேண்டும். இந்த உலகத்துல சிந்தனைகளை வடிகட்டாததுனால தான் இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில சமாதானம் இல்லாம இருக்கிறோம். காரணம் என்னன்னா, எல்லாத்தையும் சிந்தனைக்குள்ள கொண்டு போறோம், எல்லாத்தையும் சிந்தனைக்குள்ள கொண்டு போய் அதுக்கு ஒரு சிம்மாசனம் போட்டு அங்க உட்கார வச்சிடுறோம். அது நம்ம வாழ்க்கையில சமாதான கேடுகளை உண்டாக்குகிறது. பாருங்க, உலகம் எங்கும் இன்றைக்கு ரெண்டு காரியங்களை மக்கள் தேடுவாங்க காலையில் எழுந்த உடனே. ஒன்று ஃபோன். இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா நிறைய மெசேஜஸ் வந்து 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 அது என்ன ஆகிடும் தெரியுங்களா? சில நேரத்தில் ஹேங் ஆகிடும். ஹேங் ஆகிட்டு கடைக்காரங்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு மறுபடியும் அதை ரீஸ்டார்ட் பண்ணி என்னென்னமோ பண்ணி மறுபடியும் என்ன பண்ணுவோம், அந்த ஃபோனை இயங்க வைக்குவோம். இன்றைக்கி அநேக நேரத்தில் இந்த ஃபோன் மாதிரி தான் நிறைய ஜங்க் குப்பைகள், தேவையில்லாத குப்பைகள், அனுதின குப்பை மெயில்கள் நம்முடைய வாழ்க்கையில வரும். சில மெசேஜஸை பார்க்கும்போது நம்ம ரிப்ளை பண்ணுறதுக்கு அது தகுதியற்றவைகளாக இருக்கும். சில மெசேஜுகளை வாசிக்கவே முடியாது. சில மெசேஜுகளை நீங்கள் பார்க்கும்போது அதை நினைவிலே வைத்துக் கொள்வதற்கு தகுதி இல்லாத ஒன்றாக இருக்கும். இப்படிப்பட்ட இந்த மெசேஜஸ் எல்லாம் இந்த ஃபோனை போயிட்டு நிரப்பி அதை என்ன பண்ணி தெரியுங்களா, ஜாம் பண்ணி விட்டுருது. அப்போது இந்த ஃபோன் ஹேங் ஆகுது. அப்போ இந்த ஃபோன் சரியாக வேலை செய்ய மாட்டேங்குது. அப்போ இந்த ஃபோன் வேகமாக சுறுசுறுப்பாக என்ன பண்ண மாட்டேங்குது, இயங்க மாட்டேங்குது. இந்த ஃபோனை வச்சுட்டு ஒன்றுமே செய்ய முடியலையே அப்படின்னு நம்ம என்ன பண்ணிடுறோம், சோர்ந்து போயிடுறோம். அன்பு தேவ பிள்ளைகளே, இதே போல தான் இந்த ஃபோனில் வீணான ஃபுல்லாக தேவையற்ற குப்பைங்கள்லாம் நிரம்பி நிரம்பி அது என்ன பண்ணிடுறோம், ஜாம் ஆகிடும்போது நாம் ஒன்று செய்வோம். ஒரு ஒரு ஃபோட்டோவாக என்ன பண்ணுவோம் தெரியுங்களா, கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணி அதை டெலீட் பண்ணுவோம். தேவையானதை மட்டும் வச்சுக்குவோம், தேவையில்லாத என்ன பண்ணுறோம், டெலீட் பண்ணுறோம். அது போல தான் அன்பு தேவ பிள்ளைகளே, இவைகள் எல்லாம் வீணானவைகள். வீணானவைகள் எவைகளோ, தேவையில்லாதவைகள் எவைகளோ, பயனற்றவைகள் எவைகளோ, பரிசுத்தம் இல்லாதவைகள் எவைகளோ, இது எல்லாத்தையும் ஒன்னொன்னா செலக்ட் பண்ணி நாம டெலீட் பண்ணி தான் நம்முடைய சிந்தனையை ஃபில்டர் பண்ணி தான் தூக்கி எறியணுங்க. இந்த காலை வேளையில உங்க ஃபோன் ஹேங் ஆகும்போது என்ன பாடுபடுறீங்களோ அதே மாதிரி தான் உங்க வாழ்க்கையின் சிந்தனையிலே தேவ சமாதானம் இல்லாத போதும் நீங்க அந்த பாடுகளை படுவீங்க. ஆகையால் தான் அந்த டெலீட்ன்ற ஒரு ஆப்ஷனை வச்சிருக்கிறாங்க. அந்த டெலீட் தான் ஒன்னொன்னா ஃபில்டர் பண்ணி எது தேவையோ அதை மட்டும் வச்சுக்கின்னு நம்ம என்ன பண்றோம், டெலீட் பண்றோம். அது போல நம்ம செய்யணும். ரெண்டாவது என்ன தெரியுங்களா? தேநீர், தேநீர், டீ. அப்ப அந்த டீ பாருங்க, டீயை போடுறோம். டீ தூள் ரொம்ப காஸ்ட்லியான டீ தூள் தான் நம்ம வாங்கி போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த டீ தூளை காஸ்ட்லியானது அப்படின்றதுனால பாலை போட்டு தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சு அப்படியே எடுத்து நம்ம என்ன பண்றதில்ல, குடிக்கிறதில்ல. அது அப்படியே குடிச்சாலும் ஒன்றும் ஆகாது. ஆனாலும் அது பயனற்றவை, அது தேவையில்லாத ஒன்று, அது நமக்கு எந்த தீங்கும் செய்யாது. ஆனாலும் கூட நம்ம என்ன பண்றோம்னு சொன்னா ரொம்ப நேர்த்தியா நல்ல ஒரு ஃபில்டரை வச்சு அந்த டீ தூள் எல்லாம் ஃபில்டர் பண்ணிட்டு வெறும் டீயை மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், எடுத்து குடிக்கிறோம். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் அதைத்தான் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிறாரு. அநேக குப்பையான சிந்தனைகளை வடிகட்டுங்க, அநேக குப்பையான காரியங்களை அகற்றுங்க, பயனில்லாத காரியங்களை எல்லாம் அகற்றுங்க. ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் மனதை குப்பை தொட்டி ஆக்குவதற்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. நாம் எவைகளை வடிகட்ட வேண்டும் தெரியுங்களா? கோபமான, பாவமான, பிசாசினுடைய காரியங்கள், குறை சொல்லுகிற காரியங்கள், தீமையான காரியங்கள், பொறாமையான காரியங்கள், மற்றவர்களுக்கு ஆபத்தை, மற்றவர்களுக்கு கண்ணீரை கொண்டு வருகிற, மற்றவர்களுக்கு இடரலை கொண்டு வருகிற எல்லா காரியத்தையும் நம்ம ஃபில்டர் பண்ணி தூக்கி எறியணும் அன்பு தேவ பிள்ளைகளே. அதைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு நம்மிடம் எதிர்பார். பாருங்க, தலைக்கு மேல கழுகுகள் பறப்பதற்கு நாம் இடம் கொடுக்கலாம். ஆனால் தலைக்கு மேல கூண்டு கட்டுறதுக்கு, முட்டை போடுறதுக்கு, குஞ்சு பொறிக்கிறதுக்கு நாம் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது அன்பு தேவ பிள்ளைகளே. அண்ணல் காந்தியடிகள் ஒரு காரியத்தை அற்புதமாய் அவருடைய படங்கள், அந்த குரங்கு படங்களை வைத்து என்ன பண்றிருப்பாரு, ஒரு குரங்கு கண்ணை பொத்திருக்கும், ஒரு குரங்கு காதை பொத்திருக்கும், ஒரு குரங்கு வாயை என்ன பண்றிருக்கும், பொத்திருக்கும். இது எதை காண்பிக்கிறது? தேவையில்லாத நான் பார்க்க மாட்டேன், தேவையில்லாத நான் கேட்க மாட்டேன், தேவையில்லாத நான் பேச மாட்டேன். இதுதாங்க ஃபில்டர் பண்றது. இதை நீங்க ஃபில்டர் பண்ண ஆரம்பிச்சிங்களானவே தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை சூழ்ந்து கொள்ளும், உங்கள் குடும்பங்களை சூழ்ந்து கொள்ளும், உங்களுடைய போக்குவரத்தை சூழ்ந்து கொள்ளும். நீங்கள் தேவ சமாதானத்தினாலே நடத்தப்படுவீர்கள் அன்பு தேவ பிள்ளைகளே. அநேகருடைய இதயங்கள் கொந்தளித்து கொண்டிருப்பதற்கு, தத்தளித்து கொண்டிருப்பதற்கு, குழம்பி போய் இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுங்களா? நீங்க உங்க காதுகள்ல கேட்கிற பார்க்கிற பேசுகிற ஒவ்வொரு காரியத்தையும் ஃபில்டர் பண்ணாததுனால தான் இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் கொந்தளித்து கொண்டிருக்கிறது. தேவ சமாதானம் உங்கள் மனதில் இல்லை, உங்கள் குடும்பத்தில் இல்லை, உங்கள் வாழ்க்கையில் இல்லை, உங்களுடைய வருமானத்தில் இல்லை அன்பு தேவ பிள்ளைகளே. ஆகையால் ஆண்டவர் சொல்றாரு, வாழ்க்கையின் கொந்தளிப்பை அடக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கான ஒரே ரகசியம் என்ன தெரியுங்களா? உங்கள் சிந்தனையை ஃபில்டர் பண்ணுங்க. ஹல்லேலூயா. உங்க சிந்தனையை நீங்க காத்துக்கொள்ளுங்க, ஃபில்டர் பண்ணுங்க. அப்பொழுது தேவ சமா இருதயத்தையும் உங்கள் எண்ணங்களையும் உங்களுடைய ஆவி ஆத்துமாவையும் காத்துக்கொள்ளுங்கள். அப்பொழுது தேவ சமாதானம் உங்களை ஆளுகை செய்யும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.